Hello friends, welcome to Bella's Home Cooking. இன்றைக்கி ஸ்டப்டு மிளகாய் பஜ்ஜி கூடவே மிளகாய் பஜ்ஜி சாட், உருளைக்கிழங்கு முட்டை மசாலாவோட சிம்பிளான ஸ்டஃபிங் வச்சு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நான் இன்றைக்கி 8 பஜ்ஜி மிளகாய் எடுத்திருக்கேன். நடுவில் அந்த மாதிரி நீளமாக கோடு போட்டு எடுத்துக்கோங்க. காரம் ரொம்ப அதிகம் வேண்டாம்னு நினச்சிங்கன்னா உள்ளே இருக்கக்கூடிய விதைகளை நீக்கிட்டு கூட எடுத்துக்கலாம். எல்லாமே இந்த மாதிரி கோடு போட்டு எடுத்துக்கோங்க. 3 சின்ன உருளைக்கிழங்கு வேக வச்சு எடுத்திருக்கேன். மசிச்சு எடுத்துக்கலாம். இதில் மசாலா எதுவும் சேர்க்காம கொஞ்சமாக உப்பு மட்டும் சேர்த்து பிசைஞ்சு எடுத்து வச்சுக்கோங்க. 2 அல்லது 3 வேக வச்ச முட்டை, பீட்ரூட் துருவல் இந்த மாதிரி பெரிய துருவலில் வச்சு துருவி எடுத்துக்கலாம். ஒரு பேனில் 1 அல்லது 1.5 டேபிள் ஸ்பூன் எண்ணெய். எண்ணெய் காஞ்சதும் அரை டீஸ்பூன் சோம்பு, ஒரு பெரிய வெங்காயம் சின்னதாக நறுக்குனது. வெங்காயம் நல்லா வதங்குற வரைக்கும் வதக்கி விட்டுக்கோங்க. ஓரளவு வதங்கினதும் 1/4 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது. இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கி விட்டுக்கோங்க. 1 டீஸ்பூன் மட்டன் மசாலா, மட்டன் அல்லது சிக்கன் மசாலா எடுத்துக்கோங்க. அரை டீஸ்பூன் மிளகுத்தூள், தேவையான அளவு பொடி உப்பு. உங்களுக்கு காரமாக சாப்பிட பிடிக்கும்னா அரை டீஸ்பூன் அளவு மிளகாய்த்தூள் கூட சேர்த்துக்கலாம். துருவி வச்சுருந்த முட்டையெல்லாம் சேர்த்துடலாம். கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷான மல்லி இலைகள். முட்டை சேர்த்ததுக்கப்புறமா தீ ரொம்ப ரொம்ப குறைவான தீயில இருக்கட்டும். லேசாக கலந்து விட்டதுக்கப்புறமா தீயை ஆஃப் பண்ணிடலாம். முட்டை ஸ்டஃபிங் தயாராகிடுச்சு. பஜ்ஜி மிளகாயில் ஸ்டஃபிங்க்கு முதல்ல முட்டை மசாலா எடுத்து வச்சிடலாம். காரம் அதிகமாக சேர்க்க விருப்பம்னா கொஞ்சம் மிளகாய்த்தூள் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இதுக்கு மேலே உருளைக்கிழங்கு ஸ்டஃபிங். முதல்ல முட்டை மசாலா, அதுக்கப்புறமா உருளைக்கிழங்கு ஸ்டஃபிங் வச்சுக்கோங்க. அப்போ தான் எண்ணெயில் போடும்போது பூரணம் வெளியே வராமல் இருக்கும். எல்லாமே இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. மேல் மாவுக்கு 1.5 கப் அளவு கடலை மாவு, 1/4 கப் அரிசி மாவு, 1 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், 1/4 டீஸ்பூன் பெருங்காயத்தூள், தேவையான அளவு பொடி உப்பு, 1 பிஞ்ச் சோடா உப்பு. நல்லா ஒரு வாட்டி கலந்து விட்டுக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து பஜ்ஜி மாவு பதத்துக்கு கொண்டு வந்துடலாம். இந்த மாதிரி பதத்தில் இருக்கணும். ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கட்டியாகிடக்கூடாது. இந்த மாதிரி இருக்கணும். முழு மிளகாயும் எடுத்துக்கிறதால இந்த மாதிரி மாவு எல்லா இடமும் படும்படியாக எடுத்துக்கோங்க. 7 அல்லது 8 மிளகாய்க்கு இந்த அளவுகள் உங்களுக்கு சரியாக இருக்கும். எண்ணெய் நல்லா சூடாக இருக்குது, பொரிச்செடுத்துடலாம். மிதமான தீயில வச்சு பொரிச்செடுத்துக்கோங்க. தீ ரொம்ப அதிகமாக இருந்தால் மிளகாய் வேகாது, குறைவாக இருந்தால் எண்ணெய் அதிகமாக இழுக்கும். மிதமான தீயில வச்சு பொரிச்சு எடுத்துக்கோங்க. ஒரு சைடு பொரிஞ்சதும் மறைச்சி போட்டுக்கலாம். நல்லா பொரிஞ்சு வந்திருக்கு, எடுத்துடலாம்.
பஜ்ஜி எல்லாமே பொரிச்சு ரெடியாக இருக்குது. மிளகாயை இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. உருளைக்கிழங்கு முட்டையெல்லாம் சேர்த்துருக்கிறதால நல்ல ஒரு ஃபில்லிங்காக இருக்கும். நல்ல ஒரு டிஃபன் சாப்பிட்டது மாதிரி இருக்கும். மேலே கொஞ்சமாக பொடியாக நறுக்குன பெரிய வெங்காயம், கொஞ்சம் மல்லி இலைகள், மேலே கொஞ்சமாக புளிப்பு டேஸ்ட்டுக்காக சாட் மசாலா அல்லது டொமேட்டோ சாஸ், தேங்காய் சட்னி வச்சு கூட பரிமாறலாம். பஜ்ஜியை சின்னதாக கட் பண்ணி மேலே கொஞ்சம் வெங்காயம், கொஞ்சம் மல்லி இலைகள், ஓமப்பொடி இருந்தால் ஓமப்பொடி கூட சேர்த்துக்கலாம். கட்டியான தயிர் இருந்தால் அதை வச்சு கூட சாப்பிட்டுக்கலாம். டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். ஸ்டஃப்டு மிளகாய் பஜ்ஜி சாட் ரெடி ஆகிடுச்சு. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஈவினிங் டைம் டீயோட சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப சுவையான ஒரு ரெசிபி இது. நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Bella's Home Cooking சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.